இன்றைக்கி காலையில் பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்கு ஏதாவது திங்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக நேராக எங்கள் அண்ணெலாம் வந்து பட்டது அந்த பபுள் கன்னுங்க. கொஞ்சம் அடி வாங்கி தான் இருந்துச்சு. பேட்டரி வந்து போடுற அந்த போர்ட்டு, அது போக முன்னாடி ப்ரொப்பல்லர் இல்லாமல் இருந்துச்சு. அந்த பபுள்ஸ் வர அந்த பிளாஸ்டிக்குமே இல்லாமல் தான் இருந்துச்சு. சரி சரி பண்ணிடலாம்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு எல்லா ஸ்க்ரூவையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தனித்தனியாக கலட்டியாச்சு. அதுக்கடுத்து அந்த மெயின் பார்ட் வந்து இருந்துச்சா, அதையும் எடுத்துகிட்டு அதையும் வந்து கலட்டிடலாம். இதில் தான் வந்து அந்த மோட்ரு, அது போக ஒரு புஷ் பட்டன் வந்து இருந்துச்சு. அது போக வந்து எல்லாத்தையும் வயர் கனெக்ஷன் வந்து தனியாக தந்திருந்தாங்கங்க. அந்த வயர் கனெக்ஷன் எல்லாத்தையும் பிச்சு விட்டுட்டு கொஞ்சம் வயரை எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்து வந்து எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 9 வோல்ட் பேட்டரி இல்லைன்னா 3.7 வோல்ட் பேட்டரி வந்து ஃபிட் பண்ணால் முடிஞ்சிடும். சரின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து பழையபடி வந்து மாட்டி விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து ப்ரொப்பலர் வந்து முன்னாடி ஜாயின் வந்து பண்ண போகிறோம். என்கிட்ட கொஞ்சம் பெரிய ப்ரொப்பலராக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிட்டேன். வெட்டி விட்டு அதை வந்து உள்ளக்க வந்து ஃபிட் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக வந்து இருந்துச்சு. அதுக்கடுத்து எப்படி இருந்துச்சு அப்படியே வந்து ஃபிட் பண்ணி விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து ஒரு 9 வோல்ட் பேட்டரியை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் ஒர்க் ஆச்சு. முன்னாடி ஃபோர்ஸாக காற்றையும் தள்ளிச்சு. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு தயிர் டப்பா எடுத்துக்கிட்டேன், அதை தான் முன்னாடி ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ராவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து வெட்டி விட்டுட்டு அந்த தயிர் டப்பாவில் வந்து இந்த மாதிரி ஓட்டை வந்து போட்டு அந்த ஸ்ட்ராவை வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டு அதை சுற்றி வந்து க்ளூவும் அப்ளை பண்ணி வந்து ஒட்டி விட்டுட்டேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து அந்த தயிர் டப்பாவையும் கொஞ்சம் சின்னதாக வெட்டி விட்டு முன்னாடி ஃபிட் பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணி விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து பபுள்ஸ் வந்து வரதுக்குரிய ஜெல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ஈஸி தான். விம் ஜெல்ல வந்து கொஞ்சம் வந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து கிளீசரின் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பபுள்ஸ் வர ஜெல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேங்க. பபுள்ஸ் சூப்பராக வந்து வருது. கிளீசரின் ஆட் பண்ணனால இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வச்சோம் அப்படின்னா இன்னும் பபுள்ஸ் வந்து நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.